எண்ணெய் குடிக்காத நல்ல மொறுப்பான வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட ஆசையாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் அதே நேரத்தில் மாவு வந்து நான் உள்ளே வந்து அடையாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி பண்ணுறதுக்காக வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காயில் வந்து செய்ய போகிறேன். வாழைக்காயில் வந்து நல்ல நீளமாக பஜ்ஜி வேணும்னா நீங்கள் வந்து அப்படியே நல்லா தோலை மட்டும் சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு ஷேப்பில் வேணும்னா இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் நல்லா அந்த தோலை மட்டும் கட் பண்ணி அப்படியே எடுத்துருங்க. இது போல் அப்போ தான் நமக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும் சீச்சி எடுக்கிறதுக்கு. இது போல் ஷார்ப்பான வாழைக்காய் பஜ்ஜி சீக்கிறதில் வச்சு நீங்கள் வந்து சீச்சி எடுக்கலாங்க. இது போல் பார்த்தீங்கன்னா சீச்சி எடுக்கும்போது நமக்கு வந்து சூப்பராக டீ கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்லைஸாக இருக்கணும். தடிமனாக இருந்துச்சுன்னா வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது. நம்ம டீ கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக, அதாவது ஸ்லைஸாக தான் கட் பண்ணி எடுப்பாங்க. அது போல் நம்மளும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் உங்களுக்கு கட் பண்ண முடிஞ்சாலும் அது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக வாழைக்காய் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்காக 150 கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேருங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி பஜ்ஜி சொச்சியெல்லாம் சாப்பிடும்போது உப்பு ரொம்ப கவனமாக பார்த்து சேருங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்க்கணும். ஆப்ப சோடா சேர்க்கலைன்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா உப்பி எலும்பி வராது. கண்டிப்பாக ஆப்ப சோடாவை ஸ்கிப் பண்ணிடாமல் மிஸ் பண்ணிடாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. சிறு கட்டி கூட தண்டுப்படாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. கொஞ்சம் கூட கட்டி இருந்துச்சுன்னா அந்த வாழைக்காயில் வந்து ஒட்டி பிடிக்காமல் போயிடும். இது போல் நல்லா திக்காக கரைச்சி விட்டுக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வாழைக்காயை நனைச்சி எண்ணெயில் போடும்போது கரெக்டான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது, வாழைக்காயும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. இதை போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு அப்படியே அந்த வாழைக்காயை வந்து அப்படியே சூடான எண்ணெயில் எடுத்து போடுங்க. போட்டதுமே நல்லா டக்குன்னு எலும்பி வருது பாருங்கள். இது தாங்க பக்குவம். வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு உண்டான பக்குவம் இது தாங்க. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, அடுத்த சைடு வந்து திருப்பி போடுங்க. அப்பளம் பொரிக்கிற டைம் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இது போல் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமான கலரில் வெந்துருச்சு பாருங்கள். வாழைக்காய் வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால அது வேகிறதுக்கெலாம் டைம் வேண்டாம். இந்த மாவு மட்டும் வேகிறதுக்கு டைம் கொடுத்து இதை வந்து பொரித்து எடுத்துடலாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே இது போல் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
நம்ம வீட்டு.
இதுக்கு திடீர்னு விருந்தாடி வந்துட்டால் நம்ம கையில் வந்து வாழைக்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த வாழைக்காய் பஜ்ஜி வந்து செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன் வாழைக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே பாருங்கள் எப்படி நல்லா கூடு மாதிரி இருக்குது. மாவு போய் உள்ளே அடையலை, கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து 150 கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேருங்க, கரெக்டாக இருக்கும். மேலே நல்லா உப்பி வரும். இது போல் வாழைக்காய் பஜ்ஜி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங், பாய்.